அதாவது தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவருடைய நினைவு தினம் இன்று. தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள் மேல நாடுகளில் தன்னுடைய மேற்படிப்பை முடித்தாலும் கூட அவர் ஒரு மாறாத ஒரு பற்று என்று சொன்னால் தமிழ் மீது ஒரு எல்லையற்ற பாசம், எல்லையற்ற ஒரு மிகுதியான ஒரு பற்று என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு வெறி கொண்டு வாழ்நாள் முழுவதும் தமிழ் தமிழ் என்று ஒலித்து ஒரு தமிழுக்காகவே வாழ்ந்து மறைந்தவர். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரியவர். ஒரு தமிழை வளர்த்ததோடு மட்டுமல்லாமல் ஒரு பேரவைத் தலைவராக, தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவராக இருந்து அவர் ஆற்றிய அந்த பணிகள் இன்றைக்கும் காலத்தால் அழிக்க முடியாத பணிகளாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. House of Lords, House of Commons, அதாவது இங்கிலாந்தில் இரண்டு சபைகள் வந்து House of Lords, House of Commons என்று சொல்வார்கள். அதே போன்று தமிழக சட்டசபையை நடத்திய ஒரு பெருமைக்குரியவர். அந்த ஒரு அடிப்படையில் தமிழர் தந்தை சி.ப. ஆதித்தனார் அவர்கள் ஒரு அமைச்சராக, பேரவைத் தலைவராக ஒரு தமிழை வளர்த்தோடு மட்டுமல்லாமல் தமிழ் பட்டி தொட்டியெல்லாம் பாமர மக்களும் வந்து தமிழை கற்று தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையில் தினத்தந்தி என்ற அந்த நாளிதழை அந்த காலகட்டத்திலேயே நிறுவி அதன் மூலம் பட்டி தொட்டியெல்லாம் தமிழை பரப்பு செய்தவர். அந்த தினத்தந்தி நாளிதழ் அன்றைய காலகட்டத்தில் வீடுதோறும் இல்லந்தோறும் கிராமங்கள் தோறும் எல்லோரும் படித்ததன் காரணமாக ஒரு தமிழ் வாசிக்க தெரிந்தவர்களாக உருவாக்கி இருப்பது என்பது உண்மையிலேயே ஐயா தமிழர் தந்தை சி.ப. ஆதித்தனாருடைய அந்த தமிழ் பற்றின் காரணமாக அவர் ஆரம்பித்த அந்த தினத்தந்தி மூலமாக என்பதை நான் நிச்சயமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதற்கு ஒரு சாட்சியாக உதாரணமாக கூட நான் இந்த நேரத்தில் இங்கே வந்து நான் இருக்கின்றது கூட நான் பெருமையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா சிறு வயதில் பொதுவாகவே அப்பொழுதெல்லாம் என்னுடைய தந்தை மாநகராட்சி மன்ற உறுப்பினராக இருந்தபோது காலையில் தினத்தந்தியும் மாலையில் மாலை முரசும் வாங்குகின்ற அந்த பழக்கம் உண்டு. எனவே காலையில பார்த்தீங்கன்னா அந்த தினத்தந்தி வரும்போது அந்த கன்னித்தீவு அது அது வந்து படிப்பதற்கே ஒரு சுவாரஸ்யமாக அது தொடர் கதையாக இருக்கும். அதாவது சிந்துபாத் லைலா, அந்த சிந்துபாத் லைலா அந்த கன்னித்தீவு அது படிப்பதற்கே ஒரு சுவாரஸ்யமாக இருந்து எப்போ பேப்பர் வருன்ற மாதிரி பார்த்து அதுபோல அதை பார்த்து அதை கருத்து படங்கள், அதே போன்று செய்திகளை செய்தியாக கொடுப்பது, அந்த வகையில் வந்து அந்த தினத்தந்தி நாளிதழை சிறப்பான முறையில் நடத்தி பட்டி தொட்டியெல்லாம் வந்து தமிழை வளர்த்தவர். ஆரம்ப காலகட்டத்தில் அந்த சிறுவயதில் தினத்தந்தி பத்திரிகை, அதே போன்று மாலை முரசு போன்ற பத்திரிகைகளில் நான் படித்ததன் காரணமாகத்தான் அம்மா அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு, தமிழக சட்டப்பேரவைத் தலைவராக இருந்தபோது ஒரு தங்கு தடையில்லாமல் தமிழை வாசிக்கின்ற ஒரு பழக்கம். இன்றைக்கு கூட நீங்கள் வந்து ஒரு செய்யுள் கொடுத்தீங்கன்னா அந்த செய்யுளை என்ன மாதிரி நீங்கள் ஃபாஸ்ட்டாக படிக்க முடியாது. ஏன்னா நான் கூட சேலஞ்ச் பண்ணி தரேன், ஒரு செய்யுள் கொடுங்க, இப்போ கூட கொடுங்க, நீங்கள் ஆரம்பத்திலிருந்து முதல்ல இருந்து கான்சன்ட்ரேட் பண்ணி தங்கு தடை இல்லாமல் பிழை இல்லாமல் ஃபாஸ்ட்டாக படிக்கணும். ஸோ அந்த ஒரு பழக்கம், வாசிப்பு பழக்கம் சிறு வயதில் இருந்ததன் காரணமாக எனக்கு அது ஏற்பட்டது. எனவே அந்த வகையில் வந்து நான் மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் இருக்கின்ற பாமர மக்களும் ஒரு தமிழ் அறிகிற வகையிலே அது நாளிதழ் மூலமாக அதை தமிழை பரப்பிய அன்னாருடைய, ஐயாவுடைய, தமிழர் தந்தையினுடைய நினைவு நாள் என்று. எனவே அவர் நினைவு போற்றுகின்ற வகையில்தான் அவருடைய தமிழ் பற்று, அதே போன்று அவர் அரசியலிலே ஒரு முக்கிய பங்கு வகித்ததன் காரணமாக தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் இதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இதே இடத்திலே வந்து அவருடைய முழு திருவுருவச் சிலையை நிறுவி திறந்து வைத்து, அது மட்டும் இந்த இடத்துக்கு ஒரு பெரிய சிறப்பு என்ன சொன்னா, தமிழர் சி.ப. ஆதித்தனார் அவர்களுடைய சிலை எந்த ஒரு இது எப்படி அமைய வேண்டும், எந்த இடத்தில் அமைய வேண்டும், அது எந்த ஒரு திசையில வந்து அவர் பார்ப்பதற்கு ஏற்ற வகையில் அவரே வந்து இடத்தை செலக்ட் பண்ணி பார்த்து இந்த சிலையை நிறுவினார்கள். எனவே அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவருக்கு வந்து ஒரு பெரும் புகழும் ஒரு போற்றத்தக்க புகழும் என்றைக்கும் நான் இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நிதி ஆயோக் கூட்டத்தை சிஎம் கலந்துருக்காரு சார், எப்படி பாக்குறீங்க? இது வருஷமா கலந்துக்கல.
மாநில உரிமைகள் 3 ஆண்டுகளா கிடைக்காத அந்த நிதியை பெற்றுக் கொடுக்க தான் கலந்துருக்காரு அப்படின்றத சொல்றாரு.
அதாவது வாய்ச்சொல்லில் வீரர், வாய்ச்சொல்லில் வீரர் அடின்னுவாங்க இல்லையா, அதுபோல வாய்ச்சொல்ல வீரர். மாநில சுயாட்சின்னு சொல்லிட்டு ஒரு நிதி தன்னாட்சியை 17 வருஷம் கோட்டை விட்டாங்க. நிதி தன்னாட்சியை மேம்படுத்துறதுக்கு அந்த காலகட்டத்திலே வந்து ஒரு 17 வருஷம் முயற்சி பண்ணியிருந்தா நமக்கு வந்து இன்னைக்கும் வந்து அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து கரெக்டாக அந்த மாநிலத்துக்குரிய அந்த நிதிகள் வந்து கிடைச்சிருக்கும். ஆனால் 17 வருஷம் கோட்டை விட்டாங்க. இப்போ வந்து பிள்ளை பாசம், அதாவது வந்து வெள்ளுடை வேந்தர்னு நம்ம வந்து சார் பிட்டி தியாகராயர் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வெண்குடை வேந்தரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்ப நவீன வெண்குடை வேந்தர்னா நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் வெண்குடை வேந்தரா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள்ல இன்னைக்கு வந்து பார்க்கப்படுறாரு. வாய்க்கிலே கத்திட்டு இன்னைக்கு டெல்லியில போய் தவம் இருக்காரு. பாவம், பிள்ளை பாசம். ஏன்னா பிள்ளையை காப்பாத்தணும் இல்லையா, அந்த பிள்ளை பாசம் அவர் இன்னைக்கு போய் டெல்லியில ஒரு தவம் கிடந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு காத்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு வந்து மு.க. ஸ்டாலின் கிட்ட. கிட்டத்தட்ட 3 வருஷம் போவாது. இப்ப போவார்னா அதுக்கு ஒரு விளக்கம் தராரு. அதை நிதி ஆயோக் கூட்டத்தில் நாங்கள் போய் பேசுவோம், ஏன் நான் 4 வருஷம் போல நீங்க? அப்போ குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணூட்டல, குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணூட்டலன்ற கதையாக தான் இன்னைக்கு மு க ஸ்டாலினுடைய அந்த கதையாக இருக்கு. எனவே இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஈடினுடைய அந்த வலையில இன்னைக்கு சிக்கியிருக்காங்க. இன்னைக்கு அதனால வந்து உப்பு தின்பவன் தண்ணி குடிப்பது போல தப்பு செய்தவர்கள் எல்லாம் எங்கெங்கேயும் ஓடி இருக்காங்களாம் இல்லையா? அதனால ஈடியை பொறுத்தவரை விரைந்து நடவடிக்கை எடுத்து பிடித்து சட்டத்தை நிறுத்தி இந்த தமிழ்நாட்டில் ஒரு மன்னர் குடும்பமா, அதாவது தமிழ்நாட்டில் ஒரு மன்னர் குடும்பமா தம்மை வந்து பிரபலப்படுத்தி கொண்டு இன்னைக்கு ஒரு மன்னர் ஆட்சி போல இன்றைக்கு ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்த இந்த சர்வாதிகார ஆட்சியினுடைய அந்த முகத்திரை கிழிக்கின்ற வகையில அந்த ஊழலெல்லாம் வந்து ஈடியை பொறுத்தவரை வெளிக்கொணர வேண்டும். அதற்கேற்ற வகையில சட்ட நடவடிக்கை கண்டிப்பாக அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய அந்த தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த விருப்பமும் கூட.
குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு டெல்லி போயிருக்காருன்னு நம்ம வந்து விமர்சனம் பண்றோம். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய மகனை காப்பாத்ததான் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படின்றத.
இல்ல, இப்ப அது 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 ஏற்கனவே வந்து பொதுச் செயலாளர் பொறுத்தவரையில தெளிவான விளக்கம் கொடுத்துட்டாரு. எனவே அதையும் இதையும் நீங்க கம்பேர் பண்ண வேணாம். What is the current situation, இப்ப என்ன நிலைமை நீங்க அதை நீங்க பார்க்கணும். இப்போதை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் செஞ்சுட்டு முழு பூசணிக்காயும் சோத்துல மறைச்சிட்டு கடப்பா சுக்கு கசாயம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு செரிச்சிச்சு சுக்கு கசாயம் சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி அவருடைய அந்த ஒரு நிலைமை இருக்கும்போது நாட்டில் அதை பத்தி பேசுங்க. எனவே அதான் அதை ஏற்கனவே அவர் விளக்கம் கொடுத்த நிலையில இப்போ இருக்கிறது இப்போ இது இப்போ ஒரு திசை திருப்புற வேலை தயவுசெய்து பத்திரிகையால் செய்ய வேணாம். அதனால ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு அவருடைய அந்த திரு மு கருணாநிதி அன்னைக்கு வந்து இது எதிர்கட்சியாக இருக்கும்போது அன்றைக்கு இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2001 2006 ஆண்டு காலகட்டத்தில் ஒரு கேபிளை அரசுடைமையாக்கின்ற சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த கேபிள் அரசுடைமையாக்கின்ற அந்த சட்டத்தை கொண்டு வரும்போது உடனடியா வந்து பதறி துடித்து போய் வந்து கவர்னர் பார்த்தாரு. கவர்னர் எதுக்கு தமிழ்நாடு நலனுக்கு பார்த்தாரு. அப்படி தன்னுடைய குடும்பம் பாதிக்குதுன்னா உடனடியா போய் காலில் விழுவதற்கு கூட வந்து இந்த திமுகவுடைய தலைவராக இருக்கிற ஸ்டாலினுக்கும் சரி, அதே போன்று திரு மு கருணாநிதிக்கு கைவந்த கலை. அன்னைக்கு போய் உடனே கவர்னரை பார்த்தாரு. அந்த மாதிரி இன்னைக்கு தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு பெரும் ஆபத்து, இன்னைக்கு ஆபத்துனா ஊழல்ல சிக்கி ஒரு இன்றைக்கு வந்து மாட்டிட்டு இருக்க இன்னைக்கு உதயநிதி அவரை காப்பாத்துறதுக்காக தன்மானத்தை விட்டு இன்றைக்கு வந்து டெல்லியில போய் இன்றைக்கு வந்து காத்துட்டு இருக்காருன்னா இதை விட ஒரு கேவலமான ஒரு தமிழ்நாட்டிற்கு ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு வந்து பெற்றிருப்பதா இன்னைக்கு ஒரு வேதனை தருகின்ற ஒரு விஷயம்.
முக்கிய பங்கு வகித்ததன் காரணமாக தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இதே இடத்திலே வந்து அவருடைய முழு திருவுருவச் சிலையை நிறுவி தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவருடைய நினைவு தினம் என்று தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள் மேல நாடுகளில் தன்னுடைய மேற்படிப்பை முடித்தாலும் கூட அவர் ஒரு மாறாத ஒரு பற்று என்று சொன்னால் தமிழ் மீது ஒரு எல்லையற்ற பாசம், எல்லையற்ற ஒரு மிகுதியான ஒரு பற்று என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு வெறி கொண்டு வாழ்நாள் முழுவதும் தமிழ் தமிழ் என்று ஒலித்து ஒரு தமிழுக்காகவே வாழ்ந்து மறைந்தவர். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரியவர். ஒரு தமிழை வளர்த்ததோடு மட்டுமல்லாமல் ஒரு பேரவைத் தலைவராக, தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவராக இருந்து அவர் ஆற்றிய அந்த பணிகள் இன்றைக்கும் காலத்தால் அழிக்க முடியாத பணிகளாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. House of Lords, House of Commons, அதாவது இங்கிலாந்தில் இரண்டு சபைகள் வந்து House of Lords, House of Commons என்று சொல்வார்கள். அதே போன்று தமிழக சட்டசபையை நடத்திய ஒரு பெருமைக்குரியவர். அந்த ஒரு அடிப்படையில் தமிழர் தந்தை சி.ப. ஆதித்தனார் அவர்கள் ஒரு அமைச்சராக, பேரவைத் தலைவராக ஒரு தமிழை வளர்த்தோடு மட்டுமல்லாமல் தமிழ் பட்டி தொட்டியெல்லாம் பாமர மக்களும் வந்து தமிழை கற்று தெரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையில் தினத்தந்தி என்ற அந்த நாளிதழை அந்த காலகட்டத்திலேயே நிறுவி அதன் மூலம் பட்டி தொட்டியெல்லாம் தமிழை பரப்பு செய்தவர். அந்த தினத்தந்தி நாளிதழ் அன்றைய காலகட்டத்தில் வீடுதோறும் இல்லந்தோறும் கிராமங்கள் தோறும் எல்லோரும் படித்ததன் காரணமாக ஒரு தமிழ் வாசிக்க தெரிந்தவர்களாக உருவாக்கி இருப்பது என்பது உண்மையிலேயே ஐயா தமிழர் தந்தை சி.ப. ஆதித்தனாருடைய அந்த தமிழ் பற்றின் காரணமாக அவர் ஆரம்பித்த அந்த தினத்தந்தி மூலமாக என்பதை நான் நிச்சயமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதற்கு ஒரு சாட்சியாக உதாரணமாக கூட நான் இந்த நேரத்தில் இங்கே வந்து நான் இருக்கின்றது கூட நான் பெருமையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா சிறு வயதில் பொதுவாகவே அப்பொழுதெல்லாம் என்னுடைய தந்தை மாநகராட்சி மன்ற உறுப்பினராக இருந்தபோது காலையில் தினத்தந்தியும் மாலையில் மாலை முரசும் வாங்குகின்ற அந்த பழக்கம் உண்டு. எனவே காலையில் பார்த்தீங்கன்னா அந்த தினத்தந்தி வரும்போது அந்த கன்னித்தீவு அது அது வந்து படிப்பதற்கே ஒரு சுவாரஸ்யமாக அது தொடர் கதையாக இருக்கும். அதாவது சிந்துபாத் லைலா, அந்த சிந்துபாத் லைலா அந்த கன்னித்தீவு அது படிப்பதற்கே ஒரு சுவாரஸ்யமாக இருந்து எப்போ பேப்பர் வருன்ற மாதிரி பார்த்து அதுபோல அதை பார்த்து அதை கருத்து படங்கள், அதே போன்று செய்திகளை செய்தியாக கொடுப்பது, அந்த வகையில் வந்து அந்த தினத்தந்தி நாளிதழை சிறப்பான முறையில் நடத்தி பட்டி தொட்டியெல்லாம் வந்து தமிழை வளர்த்தவர். ஆரம்ப காலகட்டத்தில் அந்த சிறுவயது தினத்தந்தி பத்திரிகை, அதே போன்று மாலை முரசு போன்ற பத்திரிகைகளில் நான் படித்ததன் காரணமாகத்தான் அம்மா அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு, தமிழக சட்டப்பேரவைத் தலைவராக இருந்தபோது ஒரு தங்கு தடை இல்லாமல் தமிழை வாசிக்கின்ற ஒரு பழக்கம். இன்றைக்கு கூட நீங்க வந்து ஒரு செய்யுள் கொடுத்தீங்கன்னா அந்த செய்யுளை என்ன மாதிரி நீங்க ஃபாஸ்டா படிக்க முடியாது. ஏன்னா நான் கூட சேலஞ்ச் பண்ணி தரேன், ஒரு செய்யுள் கொடுங்க, இப்ப கூட கொடுங்க, நீங்க ஆரம்பத்திலிருந்து முதல்ல இருந்து கான்சன்ட்ரேட் பண்ணி தங்கு தடை இல்லாமல் பிழை இல்லாமல் ஃபாஸ்டா படிக்கணும். ஸோ அந்த ஒரு பழக்கம், வாசிப்பு பழக்கம் சிறு வயதில் இருந்ததன் காரணமாக எனக்கு அது ஏற்பட்டது. எனவே அந்த வகையில் வந்து நான் மட்டுமில்லை, தமிழ்நாட்டில் இருக்கின்ற பாமர மக்களும் ஒரு தமிழ் அறிகிற வகையிலே அது நாளிதழ் மூலமாக அதை தமிழை பரப்பிய அன்னாருடைய, ஐயாவுடைய, தமிழர் தந்தையினுடைய நினைவு நாள் என்று எனவே அவர் நினைவு போற்றுகின்ற வகையில்தான் அவருடைய தமிழ் பற்று, அதே போன்று அவர் அரசியலிலே ஒரு முக்கிய பங்கு வகித்ததன் காரணமாக தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் இதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இதே இடத்திலே வந்து அவருடைய முழு திருவுருவச் சிலையை நிறுவி திறந்து வைத்து, அது மட்டும் இந்த இடத்துக்கு ஒரு பெரிய சிறப்பு என்ன சொன்னா, தமிழர் தந்தை சீவா ஆதித்தனார் அவர்களுடைய சிலை எந்த ஒரு இது எப்படி அமைய வேண்டும், எந்த இடத்தில் அமைய வேண்டும், அது எந்த ஒரு திசையில வந்து அவர் பார்ப்பதற்கு ஏற்ற வகையில் அவரே வந்து இடத்தை செலக்ட் பண்ணி பார்த்து இந்த சிலையை நிறுவினார்கள். எனவே அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவருக்கு வந்து ஒரு பெரும் புகழும் ஒரு போற்றத்தக்க புகழும் என்றைக்கும் நான் இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நிதி ஆயோக் கூட்டத்தை சிஎம் கலந்துருக்காரு சார், எப்படி பாக்குறீங்க? இது வருஷமா கலந்துக்கல.
மாநில உரிமைகள் 3 ஆண்டுகளா கிடைக்காத அந்த நிதியை பெற்றுக் கொடுக்க தான் கலந்துருக்காரு அப்படின்றத சொல்றாங்க.
அதாவது வாய்ச்சொல்லில் வீரர், வாய்ச்சொல்லில் வீரர் அடின்னுவாங்க இல்லையா, அதுபோல வாய்ச்சொல்ல வீரர். மாநில சுயாட்சின்னு சொல்லிட்டு ஒரு நிதி தன்னாட்சியை 17 வருஷம் கோட்டை விட்டாங்க. நிதி தன்னாட்சியை மேம்படுத்துறதுக்கு அந்த காலகட்டத்திலேயே வந்து ஒரு 17 வருஷம் முயற்சி பண்ணியிருந்தா நமக்கு வந்து இன்னைக்கும் வந்து அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து கரெக்டாக அந்த மாநிலத்துக்குரிய அந்த நிதிகள் வந்து கிடைச்சிருக்கும். ஆனால் 17 வருஷம் கோட்டை விட்டாங்க. இப்போ வந்து பிள்ளை பாசம், அதாவது வந்து வெள்ளுடை வேந்தர்னு நம்ம வந்து சார் பிட்டி தியாகராயர் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வெண்குடை வேந்தரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ நவீன வெண்குடை வேந்தர்னா நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் வெண்குடை வேந்தரா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள்ல இன்னைக்கு வந்து பார்க்கப்படுறாரு.
வாய்க்கிலேயே கத்திட்டு இன்னைக்கு டெல்லியில போய் தவம் இருக்காரு. பாவம், பிள்ளை பாசம். ஏன்னா பிள்ளையை காப்பாத்தணும் இல்லையா, அந்த பிள்ளை பாசம் அவர் இன்னைக்கு போய் டெல்லியில ஒரு தவம் கிடந்து இன்னைக்கு காத்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு வந்து மு.க. ஸ்டாலின் கிட்டத்தட்ட 3 வருஷம் போவாது. இப்ப போவார்னா அதுக்கு ஒரு விளக்கம் தராரு. அதை நிதி ஆயோக் கூட்டத்தில் நாங்கள் போய் பேசுவோம். ஏன் நான் 4 வருஷம் போல நீங்க? அப்போ குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணூட்டல, குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணூட்டலன்ற கதையாக தான் இன்னைக்கு மு.க. ஸ்டாலினுடைய அந்த கதையாக இருக்கு. எனவே இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஈடினுடைய அந்த வலையில இன்னைக்கு சிக்கியிருக்காங்க. இன்னைக்கு அதனால வந்து உப்பு தின்பவன் தண்ணி குடிப்பது போல தப்பு செய்தவர்கள் எல்லாம் எங்கெங்கேயும் ஓடி இருக்காங்களாம் இல்லையா? அதனால ஈடியை பொறுத்தவரை விரைந்து நடவடிக்கை எடுத்து பிடித்து சட்டத்தை நிறுத்தி இந்த தமிழ்நாட்டில் ஒரு மன்னர் குடும்பமா, அதாவது தமிழ்நாட்டில் ஒரு மன்னர் குடும்பமா தம்மை வந்து பிரபலப்படுத்தி கொண்டு இன்னைக்கு ஒரு மன்னர் ஆட்சி போல இன்றைக்கு ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்த இந்த சர்வாதிகார ஆட்சியினுடைய அந்த முகத்திரை கிழிக்கின்ற வகையில அந்த ஊழலெல்லாம் வந்து ஈடியை பொறுத்தவரை வெளிக்கொணர வேண்டும். அதற்கேற்ற வகையில சட்ட நடவடிக்கை கண்டிப்பாக அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய அந்த தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த விருப்பமும் கூட.
குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு டெல்லி போயிருக்காருன்னு நம்ம வந்து விமர்சனம் பண்றோம். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய மகனை காப்பாத்ததான் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படின்றத.
இல்ல, இப்ப அது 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 ஏற்கனவே வந்து பொதுச் செயலாளர் பொறுத்தவரையில தெளிவான விளக்கம் கொடுத்துட்டாரு. எனவே அதையும் இதையும் நீங்க கம்பேர் பண்ண வேணாம். What is the current situation, இப்போ என்ன நிலைமை நீங்க அதை நீங்க பார்க்கணும். இப்போதை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் செஞ்சுட்டு முழு பூசணிக்காயும் சோத்துல மறைச்சிட்டு கடப்பா சுக்கு கசாயம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு சிரிச்சிருச்சு, சுக்கு கசாயம் சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி அவருடைய அந்த ஒரு நிலைமை இருக்கும்போது நாட்டில் அதை பத்தி பேசுங்க. எனவே அதான் அதை ஏற்கனவே அவர் விளக்கம் கொடுத்த நிலையில இப்போ இருக்கிறது இப்போ இது போய் ஒரு திசை திருப்புற வேலை தயவுசெய்து பத்திரிகையால் செய்ய வேணாம். அதனால ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு அவருடைய அந்த திரு மு. கருணாநிதி அன்னைக்கு வந்து இது எதிர்கட்சியாக இருக்கும்போது அன்றைக்கு இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2001 2006ஆம் ஆண்டு காலகட்டத்தில் ஒரு கேபிளை அரசுடைமையாக்கின்ற சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த கேபிள் அரசுடைமையாக்கின்ற அந்த சட்டத்தை கொண்டு வரும்போது உடனடியாக வந்து பதறி துடித்து போய் வந்து கவர்னர் பார்த்தாரு.
கவர்னர் எதுக்கு தமிழ்நாடு நலனுக்கு பார்த்தாரு? அப்படி தன்னுடைய குடும்பம் பாதிக்குதுன்னா உடனடியா போய் காலில் விழுவதற்கு கூட வந்து இந்த திமுகவுடைய தலைவராக இருக்கிற ஸ்டாலினுக்கும் சரி, அதே போன்று திரு மு. கருணாநிதிக்கு கைவந்த கலை. அன்னைக்கு போய் உடனே கவர்னரை பார்த்தாரு. அந்த மாதிரி இன்னைக்கு தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு பெரும் ஆபத்து, இன்னைக்கு ஆபத்துனா ஊழல்ல சிக்கி ஒரு இன்றைக்கு வந்து மாட்டிட்டு இருக்க இன்னைக்கு உதயநிதி அவரை காப்பாத்துறதுக்காக தன்மானத்தை விட்டு இன்றைக்கு வந்து டெல்லியில போய் இன்றைக்கு வந்து காத்துட்டு இருக்காருன்னா இதை விட ஒரு கேவலமான ஒரு தமிழ்நாட்டிற்கு ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு வந்து பெற்றிருப்பதா இன்னைக்கு ஒரு வேதனை தருகின்ற ஒரு விஷயம்.